எப்படிதான் கதை மேல கதை கட்டுனாலும் இங்க அருண் சொல்றதை கேட்டு முத்து கெட்டவர் அப்படின்னு யாருமே நினைக்க கூடாது அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கண்டினியூ பண்ணுங்க. இங்க பார்த்தா அன் கிருஷ்ண கூட்டிட்டு போறத பார்த்து மீனா பின்னாடியே உடியாடுறாங்க. அங்க ரோகிணி மீனா உடியாடுறத பார்த்துட்டு ஏ ஏ வண்டி எடுறி, அவளுக்கு தெரிஞ்ச அவ்வளவுதான் காரியமே கந்தல் ஆயிடும், இவளுக்கு பயந்து போய் தான் என் பிள்ளைய ஹாஸ்டலே சேர்த்து வச்சிருக்கேன், இவளுக்கு தெரிஞ்சா என்னை ரொம்ப அசிங்கப்படுத்திடுவா அப்படின்னு சொல்லி வேகமா காரை எடுத்து ஓட்டிக்கிட்டு போறாங்க. அங்க ஆப்போசிட்ல அருண் வந்துகிட்டு இருக்காரு. இந்த பொண்ணு பதட்டத்துல போய் அருண் மேல விட்டுறாங்க. அருண் ஒரு டிராபிக் போலீஸ் ஆபீசர் மேலேயே நீங்க விட்டுட்டு என்னையவே தாண்டி போறீங்களா அப்படின்னு சொல்லி கோவத்துல அந்த காரையே டிராஸ் பண்ணி போறாரு. அங்க போய் முன்னாடி நிப்பாட்டி இறங்கு முதல்ல யார் அது அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. இறங்கி பார்த்தா லேடிஸ், உங்களுக்கு கொஞ்ச நாச்சும் அறிவு இருக்குதா? கார் ஓட்ட தெரியலன்னா அமைதியா வீட்டுல இருக்கணும், அதை விட்டுட்டு ஒருத்தர் மேல ஒருத்தர் விட்டு இப்படிதான் ஆக்சிடென்ட் பண்ணிட்டு இருப்பீங்களா, எந்திரிச்சு வெளியே வாங்க முதல்ல அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. அதுக்கப்புறம் அவங்க இறங்கும் போது இங்க பாருங்க உங்க காரை போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடணுமேனு இங்க ரோகிணியும் பயப்படுறாங்க. பின்னாடி வந்து பார்த்தா ரோகிணி இருக்கிறத பார்த்துட்டு என்னங்க மேடம் குடும்பமா சேர்ந்து என்னை அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நீங்க என் பின்னாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்களா? அங்க என்னடானா முத்து என்னை பழி வாங்குறதா நினைச்சுக்கிட்டு என் வீட்டுல கந்த கட்டி ஆடிக்கிட்டு இருக்காரு, இங்க நீங்க என் மேலேயே கார் ஏத்தி என்னை கொல்லணும்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு சொன்னதும் சார் சார் உண்மையா எங்களுக்கு தெரியாம பண்ணிட்டோம் சார் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இங்க கிறிஷ் பாத்தீங்கன்னா அம்மா வாங்கம்மா போலாம் ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்க அருண் அங்க பாக்குறாரு. பார்த்தா இங்க ரோகிணிய அம்மான்னு சொல்றது ஒண்ணுமே புரியல. இவங்களுக்கு குழந்தையே இல்லையே, அப்பட எப்படி இவங்க அம்மான்னு சொல்றான் அந்த பையன் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் முடியாது போலீஸ் ஸ்டேஷன் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க ரோகிணியும் கெஞ்சுறாங்க, சார் உங்களுக்கு பணம் வேணும்னா கொடுத்துறோம், என்ன லஞ்சம் கொடுத்து என்ன அப்படியே அமுக்கலான்னு பாக்குறீங்களா, முடியவே முடியாது வாங்க நீங்க அப்படின்னு போலீஸ் கூட்டிட்டு போறாங்க. அங்க போய் இவங்க போலீஸ் கிட்ட சும்மா சாதாரணமா சொல்லிட்டு இங்க ரோகிணிய வேற விதமா விசாரிக்கிறாங்க நம்ம அருண். ரோகிணி பண்ணது எல்லாமே ஃப்ராடு தனம் அப்படிங்கிறது அருண் கண்டுபிடிச்சிடலாம், எப்படி இவன் அம்மான்னு சொல்றானேன்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்ப உடனே சின்ன பையன் எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல இருக்கான் அப்படின்னு ரோகிணி சார் எங்களை விட்டுருங்க சார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் கெஞ்சுறாங்க. வீட்டுல இருந்து யாராச்சும் வந்தா மட்டும்தான் விடுவேன், வர சொல்லுங்க உங்க முத்துவ அப்படின்னு சொன்னதும் இல்ல இல்ல வேண்டாங்க சார், அவங்களுக்கு தெரிஞ்சா என் பிரச்சனை பெருசாயிடும் அப்படின்னு சொல்லும் போது என்ன பிரச்சனை எனக்கு ஒண்ணுமே புரியல, நீங்க என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னதும் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல சார், ஒரு வேற பிரச்சனை அப்படின்னு ரோகிணியும் மழுப்புறாங்க. அதுக்கப்புறமா இப்ப உண்மையை சொல்ல போறீங்களா இல்ல உங்க வீட்டுல இருந்து எல்லாத்தையும் போன் பண்ணி வர சொல்லட்டான் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு ரோகிணி அப்படியே கையெடுத்து கும்பிடுறாங்க அங்க அருண் கிட்ட, என்னை விட்டுருங்க உங்களுக்கு என்ன வேணுமோ நான் தர்றேன் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு அருண் ரோகிணிய கண்ணா பின்னான்னு திட்டிக்கிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல முடியுமா முடியாதான்னு. அப்ப ரோகிணி இருந்துகிட்டு ஆமாங்க சார், இவன் என்னோட பையன், எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, நான் இவங்களை எல்லாம் ஏமாத்தணும்னு ஏமாத்தல, எனக்கு அவங்க மனோஜை வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால விருப்பப்பட்டு இந்த கல்யாணத்தை பண்ணிக்கிட்டேன். நான் பண்ணது தப்புன்னு நினைச்சீங்கன்னா என்னை மன்னிச்சிருங்க சார், ப்ளீஸ் சார், நான் பண்ணது தப்பு தான், இது உங்கள் வீட்டில் இருக்கவங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு வீட்டில் இருக்க யாருக்குமே தெரியாது, யாருக்குமே தெரியாம தான் நான் மனோஜை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னமோ நான் போய் சொல்ல போகிறேன் அப்படின்னு சொன்னதும் அங்கே அவர் காரோட கால்லையே விழுந்துடுறாங்க. அருண் ரோகிணியை அப்படியே நீங்கள் வெளியே போங்க ஃபர்ஸ்ட்டு அப்படின்னு விரட்டும் போது அப்போ ரோகிணி இருந்துக்கிட்டு சார் சார் இந்த விஷயம் மட்டும் வெளியே தெரிய வேணாம் அப்படின்னு சொன்னதும் நீ எந்த விதத்தில் நடக்கிறையோ அந்த விதத்தில் நான் சொல்லாமல் இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இங்கே வந்தவ இதெல்லாம் தேவையாடி இது உனக்கு அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு கிரிஷ் எல்லாமே ஒன்னால தான், இப்போ கண்டவங்கள்ட்ட நான் மாட்டினது காரணமும் நீ தான், அங்கே மீனா கிட்ட மாட்டியிருந்தாலும் பெரிய பிரச்சனையாயிரும், இங்கே டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர்னு இவரும் என்னோட சொந்த பந்தம், இவர்கிட்ட மாட்டியும் பிரச்சனை பெருசாகல, நான் எதுவும் மாட்டிக்குவேணும்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு, இவரு எந்நேரமும் ஒரு மாதிரியே இருக்க மாட்டார்ல, ஏதோ அவங்க மேல உள்ள நல்ல புத்தியில என்ன மாட்டி விட்டுட்டாருன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லவும் அப்ப கூட இருந்த ஒருத்தி சொல்றா, டேய் பணம் பத்தும் செய்யும், இவருக்கு பணத்தை குடுடி, பணத்தை கொடுத்து வாய் அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்றாங்க. பணம் பணம் பணம்னு சுத்தி இருக்க எல்லாருக்கும் நான் எவ்வளோடி பணம் கொடுக்கறது, பணம் கொடுத்து கொடுத்து எத்தனை பேர் வாயை தான் அடைக்கிறது, எத்தனை பேர் வாயை அடைச்சாலும் பின்னாடி இந்த பிரச்சனை பெருசாயிடும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அழகா நீயே போய் உன் மாமியார் மாமனார்கிட்ட உண்மையை சொல்லிடு, இல்லைன்னா இவங்க மூலியமா தெரிஞ்சிச்சுன்னா அவங்க உன்னை சீப்பா நினைப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதெல்லாம் முடியாதுடி, இவருக்கு பணத்தை கொடுக்காமையே நான் வாயிலேயே பேசி பார்க்கறேன் அப்படின்னு விட்டுறாங்க. அதுக்கப்புறமா ரோகிணியும் கிறிஷ போய் ஸ்கூல்ல விட்டுட்டு, இங்க பாரு கிறிஷ், இனிமே அம்மா வேணும், அம்மா உன் கூட இருக்கணும் அப்படின்னு நீ ஆசைப்படலாம், ஆனா சும்மா சும்மா டெய்லியுமே அம்மாவை பார்க்கணும் பார்க்கணும்னு சொன்னேன்னா என்னால வர முடியாதுடா, இன்னும் நீயும் நானும் மட்டும் அனாதையா நிக்கிற மாதிரி வந்துடும், அப்புறம் பாட்டி எப்படி உன்னை விட்டுட்டு போயிட்டாங்க அதே மாதிரி நானும் உன்னை விட்டுட்டு போயிருவேன், அதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, அம்மா அப்படி மட்டும் பண்ணிடாதீங்கம்மா, நான் உங்க கூடயே இருக்கணும்னு ஆசைப்படுறேன், நீங்க ஒன்றும் வர வேண்டாம்மா, நான் ஹாஸ்டல்லையே இருந்துக்கிறேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைம்மா அப்படின்னு சொல்றாங்க. இதை நீ முன்னாடியே பண்ணியிருந்தா இப்ப டிராஃபிக் போலீஸ் ஆஃபீஸர் கண்ணுல நம்ம மாட்டியிருக்க தேவையில்ல, இவங்களுக்கு தெரிஞ்சா பின்னாடி முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ரோஹிணி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. உடனே இங்க கிறிஷ் இருந்துக்கிட்டு, அம்மா என்னால தானம்மா இந்த பிரச்சனை, என்னை மன்னிச்சிருமா, இதுக்கப்புறம் நான் அந்த மாதிரிலாம் பண்ண மாட்டேன், ஏதோ எல்லாருமே உனக்கு அம்மா இல்லை அம்மா இல்லைன்னு என்னை கஷ்டப்படுத்தமும் உங்க ஞாபகம் வந்துடுச்சு, இல்லைன்னா நான் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க மாட்டேம்மா, எனக்கு நீ ரொம்ப முக்கியமா, எனக்கு உன்னை நீதாம்மா எனக்கு உலகமேனு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இனிமே அம்மா என்ன சொல்கிறனோ அதை தான் நீ கேட்கணும் சரியா? அம்மா சொல்கிறத கேட்டனா நீயும் நானும் மனோஜ் அங்கிள் எல்லாருமே சேர்ந்து ஒன்றா இருக்கலாம். அம்மா சொல்கிறத மட்டும் கேட்கலனா மனோஜ் அங்கிள் உன்னைய விட்டுட்டு என்னையும் விட்டுட்டு போயிடுவாருடா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மா அப்படின்னு இவர் சமத்தா உள்ளே போகிறாங்க. சரி கிரிஷ், இனிமே அம்மா உன்கிட்ட சும்மா சும்மா உனக்கு அட்வைஸ் பண்ண மாட்டேன், இதுதான் கடைசி அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்கம்மான்னு சொல்லி கிரிஷும் உள்ளே போயிடுறான். அதுக்கப்புறமா ரோஹிணிக்கு வீட்டுக்கு போனால் நம்ம மாட்டிக்குவோமோ அப்படின்னு பயத்திலேயே இருக்காங்க. அப்போ தான் இங்கே சீதா இருந்துக்கிட்டு அவர் அருணுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. எங்கெங்க இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லை சீதா வந்துக்கிட்டு இருக்கேன் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனையும் வச்சிடுறாங்க. இங்கே அருண் நினைக்கிறாரு, நம்ம போய் சீதா கிட்ட இந்த உண்மையை சொல்லிடலாமா, இல்லை சீதாவுக்கும் இந்த உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்போ உடனே இல்லை இல்லை சீதா கிட்ட மறைக்காம எதுக்கும் இந்த உண்மையை சொல்லிடணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ நேராக வீட்டுக்கு வந்து, சீதா நான் சொல்ல போற விஷயத்த கேட்ட அப்படின்னா நீ மிரண்டே போயிருவ, இவங்க இப்படியெல்லாம் இருக்காங்களா அப்படின்னு அப்படின்னு சொன்னதும், என்ன விஷயங்க சொல், விஷயத்த முதல்ல பட்டுன்னு சொல்லுங்க, அதுக்கப்புறமா இது பெரிய விஷயமா சின்ன விஷயமான்னு நான் முடிவு பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அது வந்து நான் சொல்ல போறது ரொம்ப பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அழுப்புறாங்க. சும்மா பெருசு பெருசுங்காதீங்க, சொன்னாதானே தெரியும் அது பெருசா சின்னதானே அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லை சீதா அங்கே உங்கள் அக்கா வீட்டில் இருக்காங்கல்ல அருண் அந்த ரோகிணின்னு, அவங்களுக்கு குழந்தை இருக்காமா, ஃபஸ்ட்டு குழந்தை அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு இங்கே சீதா, அப்படியாங்க நீங்கள் பார்த்தீங்களா அந்த குழந்தை எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, நான் கண்ணால் பார்த்தேன், அந்த பையன் பையன் நல்ல பெரிய பையனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி, எப்படிங்க உங்களுக்கு தெரியும், என்னைய காரில் வந்து இடிச்சிட்டாங்க, நான் கீழே விழுந்துங்க பாரு எனக்கு காயத்தை அப்படின்னு சொன்னதும், ஏங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலையே, வேற எந்த பக்கமும் இடம் அடிபடலையே அப்படின்னு சொல்லி கேட்டதும், அதெல்லாம் ஒன்றும் இல்லை சீதா, சரி இந்த விஷயம் உனக்கு தெரியுமா, என்ன எந்த ஒரு ரியாக்ஷனுமே இல்லாமல் அப்படி கேஷுவலாக இருக்க அப்படின்னு கேட்டதும், தெரியுங்க, ஆனால் அந்த பையனை நான் பார்த்ததில்ல, இந்த விஷயத்தை தான் நான் எங்கள் அக்கா கிட்ட சொன்னேன், எங்கள் அக்காவும் வீட்டில் போய் சொன்னதுக்கு இந்த மாதிரிலாம் இல்லை, எனக்கு குழந்தையே இல்லை, பிள்ளைங்களே இன்னும் பிறக்கலேன்னு அவங்க அப்படியே அழுதே சாதிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னதுமேன்ட்டு, இல்லை அவங்க நல்ல பொய் சொல்லி மனோஜை கல்யாணம் பண்ணியிருக்காங்க, நானும் விட்டுட்டேன், எங்கள் அக்கா கிட்ட சொல்லி எங்கள் அக்காவும் இவங்க ஏற்கனவே ரெண்டாவதாக கன்சீவ் ஆகியிருக்காங்க அப்படின்னு சொன்னதால் வீட்டில் பெரிய பிரச்சனை வந்துருச்சான், உனக்கெல்லாம் என்னடி தெரியணும், அவங்க மாமியார் அப்படியே எங்கள் அக்காவை திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, உங்களுக்கே தெரியும் எங்கள் அக்காவோட நிலமை அந்த வீட்டில் எப்படி இருக்குன்னு, ஒரு மாமியார் கொடுமை தான் படுத்திக்கிட்டு இருக்காங்க, அந்த அளவுக்கு எங்கள் அக்கா அந்த வீட்டில் சித்திரவாதையை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க, ஏதோ எங்கள் மாமா சப்போர்ட் இல்லைன்னா எங்கள் அக்கானால அங்கே இருக்கவே முடியாது, அப்படின்னு அருண் கிட்ட தெளிவாக பேசுகிறாங்க. உடனே அருண் இருந்துக்கிட்டு, எதுக்கு சீதா இப்படியெல்லாம் இருக்கும்போது அந்த இடத்துல நீங்கள் உங்கள் அக்காவை இருக்க விடுறீங்க? கம்மனு உங்கள் அக்காவை கிளம்பி வர வாங்கன்னு சொல்கிறத விட்டுட்டு அங்கேயே இருந்தா அந்த கொடுமையெல்லாம் எப்படி அனுபவிக்கிறது? பாவம் தானே உங்கள் அக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க, இது என்கிட்ட சொன்ன மாதிரி வேற யாருக்கிட்டையாச்சும் போய் சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. தேவையில்லாம நம்மனால எதுக்கு இன்னொரு குடும்பம் கெடணும்? புருஷன் பொண்டாட்டியை பிரிக்கிற பாவம் பொல்லாதது. நம்ம எதுக்கு அந்த வேலையை செஞ்சுக்கிட்டு? அவங்க அவங்களுக்கு லக்கு இருந்தால் புருஷனோட சேர்ந்து வாழட்டும். அவங்களுக்கு என்னமோ ரொம்ப ஒரு பெரிய பிரச்சனையில் மாட்டியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம எது சொன்னாலும் அவங்க காதுலையே வாங்கிக்க மாட்டாங்க. அவங்க சொல்கிறது மட்டும்தான் சரின்னு நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கணும். அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அந்த குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஒரு ஒருத்தரும் ஒவ்வொரு தினுசாக இருக்கிறாங்க. அதுக்காகத்தான் அந்த குடும்ப பிரச்சனையில் நான் தலையே இடமாட்டேன். எப்படியோ அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க எப்படி இருந்தாலும் பரவாயில்லைன்னு நாளாக விட்டுருவேங்க. சொன்னால் கேட்க மாட்டாங்க அவங்க. நம்ம எதுக்கு அதெல்லாம் சொல்லிக்கிட்டு, இதுக்கப்புறம் எந்த பிரச்சனையும் வராதுன்னு நானும் முடிவெடுத்துட்டேன் அப்படின்னு சீதா சொல்கிறாங்க.
ஏன் சீதா அந்த குடும்பத்தில் இருக்கவங்கள ரொம்பவே சீப்பாக பேசுகிற அப்படின்னு சொல்லி அருண் கேட்டதுமேன்ட்டு, நான் ஒன்றும் சீப்பாக பேசலைங்க. அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு ரகம். அதுலேயும் எங்கள் மாமா நல்லவர், எங்கள் மாமாவோட அப்பாவும் நல்லவங்க. மற்றவங்க யாருமே எனக்கு பிடிக்காது. சுருதி அவங்க கிட்டத்தட்ட எங்கள் மாமாவோட நல்லா தான் பேசிகிட்ருப்பாங்க. அவங்க அத்தை அவங்க அம்மா தான் இருக்கிறதுலையே ரொம்ப மோசம். ஒரு பொண்ணு எப்படிலாம் கொடுமைப்படுத்தக்கூடாதோ அந்த அளவுக்கு மருமக எல்லாத்தையுமே கொடுமைப்படுத்துவாங்க. அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க பணம் தான் உலகம் அப்படின்னு. ஆனால் அந்த இது இல்லை அப்படிங்கிறது அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துலேயே புரிய வரணும். இப்போ உங்கள் அம்மா எப்படி இருக்காங்க, நல்ல ஜாலியாக, அது மாதிரி எங்கள் அக்காவுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கல. இருந்தாலும் எங்கள் மாமா ரொம்ப நல்லவருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மாமாவோட சப்போர்ட்டில் தான் இது நாள் வரைக்கும் எங்கள் அக்கா அங்கே இருந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் மாமா மட்டும் சப்போர்ட் இல்லைன்னு வச்சுக்கோங்க, இந்நேரம் எங்கள் அக்கா அந்த வீட்டை விட்டு எப்பயோ வந்திருப்பாள். எங்கள் அக்காவோட மாமனாரும் எங்கள் அப்பா மாதிரி. எங்கள் அக்காவுக்கு என்ன சப்போர்ட்டோ எல்லாமே அவங்க செய்வாங்க. அவர் ரொம்ப நல்லவர் தான். அவருக்கு போய் அப்படி ஒரு பொண்டாட்டி கிடச்சதை நினச்சி தான் எனக்கே கஃப் கவலையாக இருக்குங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே அருண் இருந்துக்கிட்டு, ஆமாம், சரியாக இருக்கிற புருஷனுக்கு சரியாக இருக்க பொண்டாட்டி கிடைக்க மாட்டாங்க. அதே மாதிரி சரியாக இருக்க பொண்டாட்டிக்கு கரெக்டான புருஷனாக கிடைக்க போகிறாங்க. அந்த மாதிரி தான் ஆப்போசிட் ஆப்போசிட் டீம் தான் கடவுள் நம்மளுக்கு பார்ட்னராக வச்சுருப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு உடனே எங்கள் சீதா இருந்துக்கிட்டு, என்னங்க ரொம்ப யோசனை பண்ணி இதை கண்டுபிடிச்சிருப்பீங்க போல், அப்படி என்ன நான் உங்களுக்கு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி கேட்டதுமேன்ட்டு, சீதா ஒன்றும் சொல்லலடி, நீ தங்கம், உனக்கு என்ன, நீ கிடைச்சதுக்கு நான் தான் புண்ணியம் பண்ணியிருக்கணும், நீ எனக்காக உயிரையே கொடுப்ப அப்படின்னு சொல்லவும், அடடடடா இப்போ தான் சாருக்கு இதெல்லாம் தெரிய வருதோ.